ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. ஸோ நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஆஃபர், அந்த ஆஃபரில் என்னெல்லாம் கொடுக்க போகிறோம், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றத இந்த லாங் வீடியோவில் ஃபுல்லாக நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அவ்வளோ பீட்ஸ் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்காக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் உங்களோட ஆர்டர். நம்ம ஜெல்லி பீட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டைம் ஜெல்லி பீட்ஸ் நம்ம வெறும் டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோம். அண்ட் ஒரு லைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் பீட்ஸ் வந்து வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த டைம் நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் வெறும் டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ். நான் கலெக்ஷன்ஸை ஷோ பண்ணுறேன். லைட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் அப்படியே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டிஎம் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
பிரேஸ்லெட் மேக் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிச்ச ஒரு பீடுனா ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெல்லி பீட்ஸ் தான். இப்போது ஜெல்லி பீட்ஸில் நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே ட்ரெண்டிங்காகவும் ரொம்ப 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 மூவான பீசஸ், கலர்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்கேன். வெறும் டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ்க்கு நீங்கள் ஒரு லைனை வந்து வாங்கிக்கலாம். ஒரு லைனில் மேக்ஸிமம் நீங்கள் நாலு பிரேஸ்லெட் வரைக்கும் மேக் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்துட்டு இத்தனை பீட்ஸ் வாங்கினா தான் நீங்கள் வந்து இந்த ஆஃபரில் கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு லைன் கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டபுள் ஷேடு, கிராக்கல் எல்லாத்துலேயுமே ஆஃபர் கொடுத்துருக்கோம். நீங்கள் எதுவுமே வந்துட்டு ஒன் லைன் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கிராக்கல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஃபிஃப்டி ருபீஸ் ரேஞ்சஸில் ஃபிஃப்டி சிக்ஸ்டியில் இருந்தது. இப்போ வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் பிரேஸ்லெட் மேக் பண்ண முடியும். ஒரு லைனில் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் பீட்ஸ் வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லா காமிச்சிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ப்ரைஸோடு நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ரிப்ளை பண்ண லேட் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ ப்ரைஸஸ் அதுலேயே கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் இவ்வளோ பீட்ஸ் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸஸ் வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் டேரெக்டாக எனக்கு இதே நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நான் ஒன்ஸ் அகெயின் உங்களை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஷிப்பிங் மட்டும் ஆட் பண்ணி ஒரு ஆர்டர் ஐடி வந்து நான் மேனுவலாக கொடுப்பேன். ஸோ இந்த ஐடி யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கனோ அவங்களோட ஆர்டர்ஸ் எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னு அதுக்கு அர்த்தம். ஸோ அதனால தான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நம்ம சாம்ஸும் வந்து இது கூடவே நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம். நான் சில்வர் சாம்ஸும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். எனாமல் சாம்ஸஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதுலேயும் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர், உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஒரே ஒரு பீஸ் வேணும் எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு பீஸ் கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் ஆஃபர் வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைவ் டேஸ்க்கு வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா அஞ்சு நாளைக்கு நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி நைன்த்து வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. டுவெண்ட்டி நைன்த்துலேருந்து twenty ninth, thirty, first, second and third உங்களுக்கு ஜூலை தேர்டு வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக உங்களுக்கு வேணும் அப்படின்ற மெட்டீரியலை சிங்கிளாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு பல்க் குவான்டிட்டி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் மெசேஜ் பண்ணலன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காதீங்க.
ஸோ இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லீடு கொடுத்துருந்தேன். நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு ரீச் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ ப்ரொமோஷன் பண்ணுறவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த இதில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த நம்ம பர்டிகுலராக இப்போ கொடுத்துருக்க ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். ஜஸ்ட்டு ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் பேஜை நம்மளோட சேனலில் நம்ம ப்ரமோஷன் வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ எங்களுக்கு ப்ரொமோஷன் வேண்டாம், நான் ஆஃபரில் மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரொமோஷன் கேட்டிருந்தவங்களுக்காக மட்டும் இந்த லீடு வந்து கொடுத்துருக்கேன். மினிமம் ஒன் டபுள் நைனுக்கு மேலே ஆர்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரொமோஷனுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். அண்ட் லாஸ்ட்டாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு கண்டிஷன் என்ன, ஆஃபரில் வாங்குறவங்களா இருக்கட்டும் இல்லை ப்ரமோஷனுக்காக இருக்கட்டும், நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்மளோட யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது இந்த ரெண்டு ஃபாலோ பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். அண்ட் சில்வர் சாம்ஸ் ஆல்சோ நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதில் கஸ்டமைசேஷன் வராது. மினிமம் டென் சாம்ஸ் நீங்கள் எடுக்கணும். ஸோ நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணும்போது நான் உங்களுக்கு சில்வர் சாம்ஸ்க்கு மட்டும் சென்ட் பண்ணுறேன். ஃபைவ் டேஸ்க்கு ஆஃபர் கொடுத்துருக்கேன். குயிக்காக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you so much.